இனிமை சேர்க்கும் இறைவணக்கம் இனிதே ஏற்றால் எழில் சொர்க்கம்.
Malaysia ல நாகூர் ஹனிபா சத்தம் வாய்ஸ் கேக்குது.
அல்லாஹ் ஒருவன் இருக்கையிலே.
ஆ வாங்க வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நல்லா இருக்கீங்களா?
நீங்க இப்ப கேட்ட அந்த நாகூர் ஹனிபா வாய்ஸ் வந்து நம்ம ஹாஜி அவர்கள் பாடினது. இவங்க வந்து Malaysia வின் இசை முரசு சையத் அலி ஹாஜி அவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ஹாஜி எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சிறப்பாக இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ஸோ வந்து ஹாஜியை பத்தி சொல்லணும் அப்படின்னா Malaysia வின் இசை முரசு அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட அந்த மக்கள் அழைக்கிறாங்க. என்ன அப்படின்னா நம்ம Malaysia வில் நம்ம நாகூர் ஹனிபா அவர்கள் எந்த அளவுக்கு அந்த வாய்ஸ்ல பாடுவாங்களோ அதே வாய்ஸ்ல வந்து நம்ம ஹாஜி அவர்கள் பாடுவாங்க. ஸோ அதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நிறைய பாட்டும் நான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு பேட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்திருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஹாஜி, உங்களை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ். என்னை பற்றி என்ன, அதான் நீங்களே நிறையா சொல்லிட்டீங்க என்னை பற்றி. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு காலமாக இசைத்துறையில் இருந்துட்டு வர்றேன்.
சரி சரி,
தமிழ் இஸ்லாமிய பாடல்கள். நான் பிறந்தது வந்து நாகூரில், நாகூர் தான்.
நாகூர். ஓகே ஓகே,
அதனால் இங்கே ஆறு வயசுலேயே வந்தாச்சு இந்த ஊருக்கு.
சரி சரி,
அப்படியே தொழில்துறைகள், மற்றபடி இது ஒரு நம்மளுக்கு இந்த இசைத்துறை ஒரு தனி ஒரு ஈடுபாடு அதில் ஏற்பட்டுச்சு.
ம் சரி,
அப்படியே வளர்ந்து வந்துட்டோம். அது ஆமாம் ஆமாம்.
நல்லது நல்லது நல்லது. உங்களுக்கு சொந்த ஊர் அப்போ நாகூர் தான்.
நாகூர் தான் சொந்த ஊர், நாகூர் தான் நம்மளுக்கு.
ஸோ அதனால வந்து அந்த ஈர்ப்பு இருக்கு.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். நாகூரில் வந்து நிறைய பாடல்கள் அதிகம், அதே மாதிரி கவிஞர்கள் அதிகம்.
ம் ஓ
மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி அதோடைய தாக்கம் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, நல்லது நல்லது.
ஆமாம்.
இப்போ ஒரு நாள் அழகான பாட்டு ஒன்று பாடினீங்க, இப்போ ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ம் ரசூல்லாவை பற்றி ஒரு பாட்டு.
ஆ பாருங்க.
இறைவன் ஏற்றிய ஒளிமயம் இரசூல் நபிகள் நாயகம். இறைவன் ஏற்றிய ஒளிமயம் இரசூல் நபிகள் நாயகம். நிறைவுடன் புவியில் பிறந்தனரே, நிறைந்தது எங்கும் மாதவம். இறைவன் ஏற்றிய ஒளிமயம்.
ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா Malaysia வில் இந்த மாதிரி வந்து நிறைய திறமை உள்ள நமது தமிழ் மக்கள் வந்து நிறைய இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம பார்த்து ஒன்று ஒன்று பேட்டி எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த வகையில் நான் வந்து உங்களை சந்திச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்போ இது வரைக்கும் மொத்தம் எத்தனை பாடல் பாடியிருக்கீங்க?
நான் வந்து மொத்தம் தனிப்பாடல்கள்னு சொன்னால் நிறைய ஒரு நாலு சீடிக்கள் வெளியிட்டிருக்கேன்.
ஓ, நாலு சரி.
நாலு சீடிக்கள் வெளியிட்டிருக்கேன்.
ம்
ஒரு சீடியில் பத்து பாட்டு சொன்னாவே நாற்பது ஐம்பது பாடல்கள் இருக்கும்.
ஆ ஓ அப்படி. ஆ
என்னுடைய தனி பாடல்கள் இருக்குது.
சரி சரி.
அது இல்லாமல் இசை முரசுடைய பாடல்கள்லாம் இடையிடையே க கல்யாணங்கள் கச்சேரிகளில் பாடுறது பழக்கம்.
ஓ,
அந்த அந்த மாதிரி தான் நம்ம இது
அப்ப திருமணம் நிகழ்வுக்கு போய் பாடுறீங்க.
திருமண நிகழ்ச்சிகள் நிறையா பாடியிருக்கேன்.
ம் ஓ ஓகே.
மீலாது விழாக்களில் பாடியிருக்கேன். டிவி, எஸ்ட்ரோ வானவில், வானொலி, நிறைய நிகழ்ச்சிகள்.
ஆ ஓ அப்படி. ஓ ஓ
நாற்பத்தி ஐந்து வருட காலத்துடைய ஒரு அனுபவம் இருக்குல்ல.
ஓ நாற்பத்தி ஐந்து வருடம் அனுபவம். சரி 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 சரி.
இன்ஷால்லா நிறையா பாடியிருக்கேன். அப்போ ஸ்கூல் காம்படிஷன் படிக்கிற காலத்தில் நிறையா பாடியிருக்கேன்.
சரி. ஓ, ஓகே, நல்லது. நீங்க எப்படி ஒரு இஸ்லாமிய பாட்டு மட்டும் பாடுறீங்களா அல்லது பொதுவான பாட்டுகளும் பாடுறீங்களா?
பொதுவான பாடல் பாடுறது உண்டு நிறையா. முத முத இஸ்லாமிய ஆல்பம் தான் நம்ம செஞ்சோம்.
சரி.
பிறகு ஏன் தமிழை பற்றி, தமிழ் பொதுவாக இயற்கையை பற்றி, அன்னையை பற்றி, ஒரு தன்முனைப்பு, தமிழுடைய பற்று, நாட்டுப்பற்று, இப்படி அது ஒரு ஆல்பம் செஞ்சோம் செஞ்சோம் முதல் அனுபவத்துடைய அனுபவம் கேட்டீங்கன்னா வளர்ப்பிறை என்று அதுக்கு நம்ம பேர் வச்சோம் முதல் சிடிக்கு.
ம். ஓ. ஆ. ம். ஆ. ஓ. ஓகே. சரி சரி.
அதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஆர்வமும் ஆதரவும் எல்லாம் கொடுத்தவர்கள் வந்து கலிஃபா உணவகத்தின் உரிமையாளர் டத்தோ வாயித் அவர்களும் காதல் சுல்தான் அவர்களும்.
ம். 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 ஓ. ஆ. ஆ. ஓகே.
இந்த வேளையிலே அவர்களை நான் இங்கு நிறைவு நினைவு கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சரி சரி.
அந்த சிடி வந்து நல்ல ம மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு.
ஓ.
ஃபர்ஸ்ட் வளர்பிறை என்ற சிடி.
ஓ. ம்.
ஆமாம்,
ஓ, அதான் முதல் முதல்ல உங்களுடைய பாடல்.
ஆ பாடல்கள் அவர்களுக்கு தான் அதுக்கு ஊக்கம் தந்தார்கள்.
ஓ. ஓ, நல்லது நல்லது.
ஆமாம் ஆமாம்,
ஆமா, ஒரு ஒரு ஒருவர் வந்து நமக்கு அங்கீகரிக்கும் போதுதான் நம்மளால செயல்பட முடியும்.
செயல்பட முடியும். அது முதல்ல இருந்ததுனால அதிலிருந்து அப்படியே தொடர்ச்சியாக பல சீடிகள் வெளியிட வாய்ப்பாக அமைஞ்சது.
ஆ. ஆ. ம்.
ஆமாம்,
நீங்க இந்த பாடல் எழுதுறது இதெல்லாம் வந்து யார் பண்றா அதெல்லாம்?
பாடல்கள் சொன்னால் என்னுடைய பாலிய சிநேகிதர் நாகூரை சேர்ந்தவர் தான் அவர்.
ம். சரி
கவிஞர் காதலுளின்னு ஒருத்தர் நம்ம கூட்டாளி, ரொம்ப நெருங்கிய நண்பன் வச்சுங்களேன்.
சரி.
நல்லா எழுதுவார், நிறைய பாடல்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு இஸ்லாமிய பாடல்களுக்கு.
ம்.
அவர் தான் என்னுடைய பெரும்பாலான பாடல்கள் அவர் தான் பாடல் எழுதி கொடுத்துருக்காரு.
எழுதி கொடுத்துருக்காங்க.
அது இல்லாமல் Malaysia நாட்டில் சொல்லப்போனால் காலஞ்சென்ற இறையருட் கவிஞர் சீனி நைனா முகமது அவர்கள், நல்ல பிரபலியமான ஒரு கவிஞர்கள், அவங்களும் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். ஆ. ஓ. ஆ.
ஒரு ஒரு நாலஞ்சு பாட்டு அவங்க பாட்டு பாடியிருக்கேன்.
சரி.
கவிஞர் மர்ஹூம் தாவண்ணா காசிம், அவங்க இங்கே வர அந்த நாட்டுக்கு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வந்தாங்க.
ஓ. ம்.
வந்திருக்கும் போது ஒரு பாட்டு ஒன்று எழுதி கொடுத்தாங்க Malaysia நாட்டை பற்றி.
சரி சரி சரி.
ஏன்னா இப்போ வந்து சுதந்திரம் முப்பாம் தேதி வருதுல்ல, அதனால் அவங்க ஒரு நினைவுகார்த்தமாக அவங்களும் ஒன்று எழுதி கொடுத்தாங்க Malaysia நாட்டை பற்றி.
சுதந்திர தினம் வருது. ஆமா. ஆ. ஓகே, அந்த பாட்டு பாடுங்களேன்.
பாடலாம்ப்பா. ஓகே.
ஆ.
வண்ணமிகும் பொன்னாடு வளர்ச்சி கண்ட நம் நாடு, உண்மை நிறை ஒற்றுமையின் தேன்கூடு, இந்த உலகம் போற்றும் மலேசிய திருநாடு. வண்ணமிகும் பொன்னாடு வளர்ச்சி கண்ட நம் நாடு, உண்மை நிறை ஒற்றுமையின் தேன்கூடு, இந்த உலகம் போற்றும் மலேசிய திருநாடு. இந்த பாடல் எழுந்தது கவிஞர் காதலொலி.
இப்ப சீனி நைனா முகமது அவர்கள் எழுதிய தத்துவ பாடல்கள் ஏதாவது?
ஆஹ் ஆமா, நல்ல பெரிய கவிஞர். நான் முதல்ல சொன்னேன்ல, அவங்க எழுதின பாட்டு நல்ல அந்த தர்மத்தை பத்தி, ஈகையை பத்தி ஒரு நல்ல பாட்டு எழுதி கொடுத்தாங்க.
ஆமா. ம். அப்படியா, பாடுங்களேன்.
அது வந்து கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை, கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை, பலர் கொடுப்பது போல் நடிப்பதனால் கிடைப்பதெல்லாம் தொல்லை, கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை.
ஆஹா, நானே மெய் மறந்துட்டேன்.
ஆ
ஆ, நல்லா இருக்கு.
நல்ல நல்ல அருமையானது. அதுல ஒரு கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை, கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை என்னும் குணமிருப்போர் செல்வத்திற்கு காவல் தேவையில்லை, கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை.
ம்.
நான் அர்த்தம் புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம செல்வம் குறைஞ்சிடாது, அதிகரிக்கும்.
குறையாது.
அது காவல் வந்து இறைவன்.
இறைவன்.
ஆஹ் ஜக்காத்து சொல்றோம்ல, அது மறைமுகமா அவங்க சொல்றாங்க.
ஆமாமா. ஏழைகளுக்கு உதவி செய்வது நமக்கு ஈகை.
ஆஹ் ஈகை.
ஆமா, அது வந்து நமக்கு நம்மளுடைய சொத்தை வந்து குறைக்காது, மென்மேலும் வளர்க்க வளர்க்க தான் செய்யும் இல்லையா?
ஆஹ் ஆமா, தர்மத்தை பத்தி சொல்றாங்க. ஆமா, அதே மாதிரி இவர் கவிஞர் காதுரலி அவர்கள் எழுதிய பாடல் ஒண்ணு, ஒரு ஒரு தத்துவ பாடல்.
ம். ம். ஆ.
வாழ்க்கை மேடு பள்ளம் நீ பயந்து விடாதே, வேண்டும் எதிலும் பொறுமை அதை மறந்து விடாதே.
ம். ஆ.
வாழ்க்கை மேடு பள்ளம் நீ பயந்து விடாதே, வேண்டும் எதிலும் பொறுமை அதை மறந்து விடாதே.
ம்.
உண்மைதான் உணர்ந்தால் நன்மைதான், உண்மைதான் உணர்ந்தால் நன்மைதான். அதாவது பொறுமையை பத்தி சொல்றது, நிதானமா போங்க வாழ்க்கையில.
அதான். ம்.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம்னா, நீங்க ஒரு அதாவது ஹைவேல போகும்போது பார்த்துருக்கலாம், நிறையா ஹாட் லாஜுன்னு மலாயில போட்டிருப்பானோ.
ம். ஓகே.
அதாவது இவ்வளவு ஸ்பீட்ல தான் போங்கன்னு, எண்பது தொண்ணூறு, அதுக்கு மேல போனீங்கன்னா ஆபத்து.
ஆமா. ஆமா. ஓ! அப்படியா?
ஆஹ் அது மாதிரி ஒரு நிதானத்தை கடைப்பிடிக்கணும் எதுலேயுமே.
நிதானம். இப்ப அடுத்து அ இன்னும் வேற எந்த மாரிலாம் பாடல்கள்லாம் பாடி
அது மாதிரி நிறைய பாட்டு பாடியிருக்கேன். தமிழை பற்றி படிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆஹ் தமிழுடைய பற்று, தமிழுடைய சிறப்பை பற்றி இவர் கவிஞர் காதலொலி எழுதுனது தான், அவர் எழுதுனது தான் இந்த பாட்டு.
ஓ! அப்படியா?
செந்தமிழே இன்பமே, செந்தமிழே இன்பமே, சேர சோழ பாண்டியர்தம் அரியணையின் சின்னமே, செந்தமிழே இன்பமே.
ம். ம். ஆஹா!
தமிழுடைய பெருமை புகழை பற்றி அருமையான பாட்டு.
அருமை அருமை அருமையா இருக்கு. அருமையா பாடல்கள் வந்து எப்படி நீங்க இது கத்துக்கிட்டீங்க? அ முறைப்படி கத்துக்கிட்டீங்களா? அல்லது இயற்கையா வந்ததா?
இல்லை, இயற்கையாக வந்தது தான். பொதுவாக பாடல்கள் கலை என்பது இயற்கையாக தான் வரணும்.
ஆ. சரி.
ஓவியம், இப்போ இது கவிதை எழுதுறது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி.
ஆ. ஓ! ஓ!
அதான் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு தனி ஒரு திறமை.
திறமை. ஆ.
இது இவங்களுக்கெல்லாம் எல்லாரும் பாடிட முடியாது, எல்லாரும் ஓவியம் வரைஞ்சிட முடியாது. இப்போ கார் எல்லாரும் ஓட்டிடலாம், தொழில் செஞ்சிடலாம்.
ஆ ஆமாம். ஆமா. ஆமா.
இது வந்து நம்ம விருப்பப்பட்டா கூட ப பல மகள் காசு வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடினா சுதி தாளத்தோட பாடணும், கேட்கணும்னு ரசிகர்கள்.
ஓ! ஆமா, உண்ம.
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது, இது இயற்கை ஒன்று.
ஆமா. சரி.
ரெண்டாவது சொல்ல போனால் இது எப்படி நம்மளுக்கு வந்துச்சு.
ம்.
நம்ம இந்த ஊருக்கு ஆரம்பத்தில் வரும்போது தமிழ் ஸ்கூலில் தான் பா முதல்ல சேர்ந்தேன், படித்தேன், தமிழ் படித்தேன்.
படிச்சீங்க. சரி.
அப்போ தமிழ் ஸ்கூலில் ஒரு சிறப்பாக ஒரு இது செய்வாங்க, விஷயம் செய்வாங்க. தமிழ் அதாவது கல்விக்கு அதிபதி சரஸ்வதினு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு சிறப்பு செஞ்சு ஒரு பாடல் பாடுவாங்க. அப்போ நான் தான் முன்னாடி நின்று பாடுவேன், என் பின்னால் பிள்ளைங்களாம் நின்று கோரஸ் பண்ணுவாங்க.
ஓ! ஓ!
அப்படியே வந்தது தான்.
ஆ.
அப்போ இடைக்காலத்தில் நம்ம ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டதுனால அங்கே போனால் இசை முரசு அவரோட கச்சேரி கேட்கறது, அந்த தாக்கம், சரி இந்த மாதிரி பாடலாம், அவர் மாதிரி பாடலாமே அப்படின்னு தான் கொஞ்சம் படிப்படியாக உருவாகுனது.
ஆ. ஓ! ஆ. ஓ! சரி, சரி.
இன்னொன்று சொல்லப்போனால் இடைக்காலத்தில் கொஞ்சம் என்னுடைய வித்வான் நாகூர் சங்கீத வித்வான் எஸ்எம்ஏ காதர் மருவும், அவங்க இப்போ காலஞ்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க.
ஆ. ஓகே. ம். ம்.
அவங்கள்ட்ட கொஞ்ச நாள் சங்கீதம் படிச்சுக்கிட்டேன்.
ஓகே.
படித்தேன்னா பெரிய அளவில் படிக்கல, ஒரு மூணு மாதம் இந்த அடிப்படை கொஞ்சம் அந்த அதாவது சுருதி தாளம்னா எப்படி, அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ராகங்கள், அந்த தாட்டு வரிசை தண்டை வரிசை அதெல்லாம் அது சங்கீதம் படித்தவங்களுக்கு தெரியும்.
ஓ! ம். ம். ஆ. ஆ. சரி, சரி.
நம்ம இது பெரிய ஒரு கடல், சும்மா இதெல்லாம் எல்லாரும் பாடிட முடியாது, படிச்சிட முடியாது.
சரி. சரி, சரி.
சும்மா கொஞ்சம் கோணு அந்த பேசிக் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்கள.
ஆ. ம்.
அதாவது இசைத்துறையில் வளர்ச்சியுடைய ஒரு ஆரம்பம் இடைய நடந்தது என்னங்கிறது அதான்.
ஆரம்பம். அது. அது ஆக வந்து ஒரு மனிதனுக்கு இயற்கையாவே வந்து ஒரு திறமை இருக்கு அப்படின்னா, அதுவே வந்து பிற்காலத்துல வெளிப்படும் இல்லையா?
ஆமாம்,
நமக்கு.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அந்த மாதிரி உங்களுக்கு வெளிப்பட்டதுனால நீங்க அத புடிச்சுக்கிட்டீங்க.
ஆமாம், பிடிச்சிக்கிட்டாச்சு. ஆமாம்.
ஓகே, நல்லது.
அதனால் இப்போ நிறையா Malaysia பொறுத்தவரையும் ஓரளவு எல்லாருக்கும் நான் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி, சரி.
அதனால் வந்து நிறையா ஜ பினாங்கிலேருந்து சிங்கப்பூர் வரையும் நிறையா கச்சேரிகள் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓ!
சங்கங்களுக்கு பாடியிருக்கேன், நிறையா சங்கங்கள் கூப்பிடுவாங்க.
அப்படியா? ஓகே.
மற்றபடி திருமணம் தான் அதிகம்.
ஓ!
க
அப்ப வந்து மக்கள் பாட கூப்பிட்டா நீங்க போய் பாடுறீங்க.
அவசியம் பாடுவோம்.
ஓ! Super, super.
ஏன்னா நம்ம பாடல் வந்து பாடுறதுனால நம்ம ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, ஒரு ஆத்ம திருப்தி.
ஆமா. ஆமா.
நம்மளுக்கு தொழில் வேற இருந்தாலும் இதை நம்ம ஒரு அதை ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்கான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு இசைவு கேட்டால் டக்குன்னு அது இன்பம், அதை ஈர்த்துரும்.
<laughs> இல்ல இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதாவது ஒவ்வொரு மனிதனுமே வந்து தான் வந்து சுயமா, சுயமரியாதையோடைய கௌரவமா வாழணும்னு நினைப்பாங்க.
ஆமாம்
அப்படி வாழ்றதுக்கு ஒரு வருமானம் வேணும்.
ஆமாம்
அந்த வருமானத்துக்கு நமக்குன்னு ஒரு உழைப்பு, தனித்திறமை வேணும்.
ஆமாம்
இதெல்லாம் வந்து ஒரு அழகான ஒரு தனித்திறமை.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து ரெண்டாவது கௌரவமான அ ஒரு
கௌரவமான இது. இன்னொன்று அவங்களா விரும்பி கூப்பிட்டு ஒரு பாட சொல்கிறாங்க. சில பேர் ரொம்ப மரியாதை கொடுத்து கூப்பிடுவாங்க, ஆஜி நீங்கள் வந்து பாடினா சிறப்பாக இருக்குன்ட்டுன்னு.
ம்.
அதே மாதிரி நம்ம பாடுறது ஒரு இஸ்லாமிய பாடல்கள் தானே, வேற ஒன்றும் அதை மாற்று இது கிடையாது கிடையாது.
அதான், அதான், அது. ஆமாமா. சினிமா பாடல்கள் கிடையாது.
பாடலாம், எல்லா பாட்டும் பாடலாம், இதில் ஸ்பெஷலைஸ் மாதிரி.
ஆ. Okay, okay, okay.
அதனால் நம்ம மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு.
இரண்டாவது நீங்க நீங்களும் அத தான் விரும்புறீங்க.
நான் அதை தான் விரும்புகிறேன்.
Okay, okay.
ஆமாம்.
சரி, சரி. இப்ப நீங்க கடைசி வரைக்கும் பாடுன பாட்டுகள் நான் கேட்டேன்.
ம்.
இப்ப புதுமையா வந்து அடுத்த பாடல்கள் முயற்சி செஞ்சு நீங்க பாடுனீங்கன்னா, இன்னும் ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும்னு என்னுடைய இது.
இன்ஷால்லா இன்ஷால்லா துவாச்சிங்க.
ம்.
பாடுறதுக்கு எண்ணங்கள் நிறைய இருக்குது பாடலான்ட்டுன்னு.
சரி, சரி.
ஆனால் அதுக்கு வந்து பாட்டுக்கு தம்பி மெயினாக முக்கியம் மெட்டு, மெலடிம்பாங்க.
ஆ. ஆமா, ஆமா.
ஒரு பாட்டு எழுதிடலாம்.
ம்.
இப்போ ஒரு பாட்டு எழுதுறாங்க, முச்சீரு வருஷம் நாலு வருஷம் எழுதிடுவாங்க.
ம்.
அதுக்கு இந்த ராகம் போடுறாங்களா, மெட்டு அமைக்கிறாங்களா இசையமைப்பாளர், அதை நல்ல மெட்டாக இருந்தால் தான் மக்கள் மத்தியில் பதியும்.
ஆமாமாமா. ஆமா. ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ இறைவனிடம் கையேந்துங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டுப்பார்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
ஆ. ஆ. ஆ.
இதுதான் அதோடைய வரி, கவிதை வரி.
வரி. சரி.
இதுக்கு எப்படி மெட்டு போட்டதுனால தான் மக்கள் மத்தியில் நிற்கிது அந்த ஓ அந்த இது.
அ உண்மதான், உண்மதான். ஆ.
அதே மாதிரி எனக்கு இன்பராஜ்னு சொல்லி ஒரு பெரிய நல்ல ஹார்மோனிஸ்ட்டு.
ஸோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பாடலாசிரியர், இசையமைப்பாளர் எல்லாம் சேரணும். கவிஞர்.
கருத்து, பாடலில் கருத்து இருக்கணும், நல்ல மெட்டு போடணும்.
ம். ம்.
நம்ம பாடினோம்னா அந்த மக்கள் மத்தியில் எடுபடும்.
ஓகே.
அதனால தான் உங்களுக்கு பழைய பாடல்கள் இன்று இன்று நிலைச்சு நிற்கிது. சில பாடல்கள் இப்போ வர பாடலாம் டக்கு டக்கு மூணு மாதம் ரெண்டு மாதத்துல போயிடுது.
அதே தான், அதே தான். அது இல்லை.
ஏன்னா அந்த பேசிக் இல்லை. ம்
ஸோ நீங்கள் இனிமேல் அடுத்து வர காலங்களில் நீங்கள் வந்து பாடல்கள் பாடி யூடியூப்ல பதிவேற்றம் செய்யுங்க.
நான் இன்ஷால்லா இன்ஷால்லா.
யூடியூப்புங்கிறது உங்களுக்கு இன்னும் வந்து காலாகாலத்துக்கு நிலைச்சி இருக்கக்கூடியது.
ஆ
ஸோ நம்ம வந்து இப்போ இந்த
அது ஒரு ஒரு ரெக்கார்டு மாதிரி அமைஞ்சிடும், அப்படியே கிடக்கும்.
கண்டிப்பாக இப்போ இந்த நீங்கள் பேசுகிற இந்த ரெக்கார்டு ஏன்னா உங்களுடைய பேரன் பேத்தி அப்புறம் அவங்களுடைய வாரிசுகள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கு.
ம் ஒரு பதிவுல ஆ அதுதான்.
ஆமாம், இந்த யூடியூப்புங்கிறது அதுதான் மெயினாக வந்து நம்ம உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்ல போனால் நம்மளுடைய முன்னோர், என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய கொள்ளு தாத்தா யாருன்னு எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த வீடியோவை பார்த்து நாளைக்கு உங்களுடைய கொள்ளு பேரனை வந்து காமிச்சிடலாம், இவர் தான்
அது ஒரு ஒரு ஆதாரம், ஆதாரம் வேற, பதிவு வேற.
ஆதாரம், பதிவு, நம்மளுடைய அடையாளம் எல்லாமே இருக்கு.
ஆ அடையாளம் ரைட். உண்மைதான்
அதனால ஏன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த திறமையை வந்து நீங்க அது ஒன்றும் நமக்கு தெரியாம போயிடக்கூடாது.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால வந்து நீங்க அடுத்து வர்ற காலங்கள்ல அந்த பாடல்கள் அமைத்து கண்டிப்பா கண்டிப்பா
இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு கொஞ்சம் உதவி செய்யுங்க, அதை செஞ்சு கொடுங்க, நம்ம பதிவேற்றலாம். எனக்கு என்ன காரணம், இப்போ விஞ்ஞானம் அதாவது வளர்ச்சியில் ரொம்ப நவீன இதெல்லாம் வளர்ச்சியில் இதெல்லாம் செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கள் இல்லை.
அது அதான்
இப்போ நீங்கள் சொன்னத்தோட இந்த ஒரு ஒரு எண்ணங்கள் வருது, இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்னு சொல்லிட்டு.
ரைட்டு. அதுதான்.
அப்படி இது மாதிரி செய்கிறதா உங்களை நான் நாடுறேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா வீடியோ வீடியோ எடுத்து நம்ம அழகா அதை எடிட்டிங் பண்ணி ஓ போட்டு விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்களும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து அதை ஒத்துழைப்பு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்.
நல்ல விஷயம் தானே.
ம் ம் ம்
இந்த மாதிரி வந்து Malaysia வில் உள்ள இந்த மாதிரி கலைஞர்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களை பேட்டி கண்டு நான் என்னுடைய நம்மளுடைய Asraf vlog சேனலில் நான் போடுறேன்.
ம்
ஸோ எனக்கு எனக்குமே ஒரு ஆசை என்னன்னா, எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளம் எல்லாத்துக்கும் தெரியணும்.
நல்லது, நல்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு நல்ல கருத்து. இப்போ நான் மட்டும் பாடகர், நம்மெல்லாம் ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி அபவ் போயிடுச்சு.
ம். ம். ஓகே. ம்.
வாலிபத்தில் நிறையா பாடணும், நிறையா செஞ்சோம், மக்களுக்கு தெரியும்.
ம்.
வளரும் நிறையா பாடல்கள் இருக்காங்க, இலைமறை காயாக இருக்காங்க.
ஆமாம்,
இது இந்த பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
உண்டு உண்டு.
கண்டறிஞ்சு நீங்கள் போடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோவை எந்த ஒரு இயக்குனர், எந்த ஒரு தயாரிப்பாளர் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
திறமைகள் இருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது.
ஸோ அவங்களுக்கு தேவையானது பிடிச்சிருச்சுன்னா அதன் மூலியமா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாம், உண்மைதான்.
அதனால இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், நல்ல கருத்து.
நீங்கள் நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்காக ஒரு பாடல், உங்கள் பாடல் ஏதாவது நல்லா அருமையான பாடல் பாடுங்களேன்.
பாடலாமே இன்ஷால்லா. இந்த பாடலை வந்து இது சொந்த பாடல், என்னுடைய சொந்த பாடல்.
சரி
பாடல் எழுதியவர் கவிஞர் நாகூர் காதொல்லி அவர்கள்.
சரி, ஆ பாடுங்க.
பாடலை பாடுறேன். இஸ்லாத்தின் கட்டளைகள் எளிதானது, ஏற்றாலே நெஞ்சுக்கு இதமானது, விசுவாசம் கொண்டோர்க்கு உயர்வானது, விளக்கங்கள் குர்ஆனில் இருக்கின்றது, இஸ்லாத்தின் கட்டளைகள் எளிதானது. உலகெங்கும் ஓயாது கலிமாவின் முழக்கம், ஒருவனுக்கு சிரம் தாழ்த்தும் ஒப்பற்ற வணக்கம், ஒருபோதும் இணை வைக்க கூடாத பழக்கம், உறுதியுடன் கடைபிடிக்க ஏன் இன்னும் தயக்கம்? இஸ்லாத்தின் கட்டளைகள் எளிதானது, ஏற்றாலே நெஞ்சுக்கு இதமானது. இஸ்லாத்தின் கட்டளைகள் எளிதானது.
நல்லா அருமையா இருக்கு.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நல்லதை நாடுவோம், கெட்டதை நீக்குவோம். வாழ்க Malaysia, வளர்க தமிழ்.
ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வீடியோ வந்து எடுத்ததுக்கு. என்னன்னா Malaysia வில் நம்ம வந்து Malaysia பற்றி நிறையா நம்ம சுற்றி காமிச்சு நிறையா வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமா.
இது இப்போ வந்து நம்ம இனிமேல் அடுத்து வர்ற காலங்களில் இந்த மாதிரி Malaysia வில் உள்ள மனிதர்களை, ஏன்னா ஒவ்வொரு திறமைசாலிகளையும் ஒவ்வொரு பிஸ்னஸ்மேன், தொழிலதிபர்கள், ரொம்ப தனித்திறமை வாய்ந்தவர்கள், இவர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வீடியோ எடுப்போம்.
ம் ஆமாம்,
அதான் என்னுடைய ஆசை. ஸோ இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லது.
நம்ம ஹாஜி அவர்கள் பாடின அந்த பாடல்கள்லாம் எப்படி இருக்குது, அவர்களுடைய குரல் வலிமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆமாம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.